ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் தூத்துக்குடி கிளை சங்கத்தின் சார்பாக பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தூத்துக்குடி தெப்பக்குளம் மாரியம்மன் கோவில் வளாகம் மற்றும் அரசு மருத்துவமனை வளாகத்தில் பசித்தோர் சுமார் இருநூற்றி ஐம்பது நபர்களுக்கு தக்காளி சாதம் வழங்கப்பட்டது. அன்னதானத்தினை வழங்கியவர்கள் S R M transport owner Thiru R Shankar மற்றும் ஆனந்த் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் திருமதி பார்வதி ஆனந்த். இவர்களும் இவர்களது குடும்பத்தினர்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
உலகெல்லாம் காக்கும் உத்தமனே, ongarakudil வாழும் சத்தியனே. உலகெல்லாம் காக்கும் உத்தமனே, ongarakudil வாழும் சத்தியனே.
காலமெல்லாம் மக்கள் வளமுற கருணை மிக சன்மார்க்கம்.